கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி: இயேசுவே நம் நோக்கமாயிருப்பாராக. மத்தேயு சுவிசேஷம் 27 அதிகாரம் 12லேருந்து நீங்கள் 21 வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து குறித்து அநேக காரியங்கள் சொல்கிறாங்க. பிரதான ஆசாரியரும் மூப்பரும். ஏசப்பா எதுவுமேக்குமே பதில் சொல்லலை. அப்புறம் தேசாதிபதியும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பொறாமையினால தான் ஏசப்பா ஒப்பு கொடுக்குறாங்கன்னு அறிஞ்சு கொண்டாங்க. இன்னொன்று, பிலாத்துடைய மனைவியும் சொல்கிறாங்க, இந்த நீதிமானை நீங்கள் ஒன்றும் செய்யாதீங்க, நான் இன்னைக்கு சொப்பனத்தில் ரொம்ப பாடுபட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ பிலாத்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் நீதிமான் தெரியுது, அவர் குற்றம் செய்யலைன்னு தெரியுது, பொறாமையினால தான் காட்டி கொடுக்குறாங்கன்னு தெரியுது. ஆனால் அதை மிஞ்சும் ஜனங்களுடைய கூக்குரல் பெருசாக இருந்தனால ஜனங்களுக்கு இசைந்து போகிறாங்க. இன்னொரு இடத்துல என்ன ஆச்சுன்னா, இந்த விஷயத்தில் பிலாத்தும் ஏரோதும் ஒன்று சேர்ந்தாங்கன்ட்டு இருக்கு. அப்போ என்னன்னா, ஜனங்களை பிரியப்படுத்துறதுக்காக பிலாத்து இந்த முடிவு எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. இன்னைக்கு இந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் வந்து எப்போவுமே அநியாயத்துக்கு துணை போகக்கூடாது. ஏசப்பா தான் நம்ம நோக்கமாக இருக்கணும். ஏசப்பா தான் நம்ம முன்மாதிரியாக இருக்கணும். எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையில் பொறாமை இருக்கக்கூடாது. ஜனங்களை பிரியப்படுத்தணும்னு நினைக்கக்கூடாது. கர்த்தருக்கு பயந்து வாழ்வோம். ஏசப்பாவே தெரிந்து கொள்வோம். ஏசப்பாவை நம்ம முன்மாதிரியாக வைக்கும்போது தேவ சித்தத்தை நிறைவேற்றுவோம். தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அதனால எதறி போயிடாதீங்க. தேவனுக்கு மட்டுமே மகிமை உண்டாகட்டும்.